GINTOTA CREATIONS YouTube channel. இது ஒரு வருட காலத்துக்கு முன்னர் கிந்தோட்டை அஹமட் சரீப் அவர்களும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்களும் இணைந்து தொடங்கிய சேனல். தொடங்கிய கொஞ்ச காலத்துள் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்களுக்கு அவுஸ்திரேலியாவில் உள்ள தனது மகளின் வீட்டுக்கு போக வேண்டிய தேவை ஏற்பட்டதால கப்பலேறவாகிட்டது. அதன் பின் GINTOTA CREATIONS YouTube சேனலையும் இடைநிறுத்தவாகிட்டது. அவர் அங்க இருந்த காலத்துல ஒளிப்பதிவு செஞ்சதுதான் ஸ்கிரீன்ல ஓடுது. சரி, அல்லாவின் கிருபையால பல மாதங்கள் கழித்து மறுபடியும் அவர் ஊரோடு வந்து சேர்ந்து விட்டதால புதிய கோணல்ல சேனல் தொடங்கப்பட்டும் விட்டது. என்றாலும் ஆரம்ப கட்டத்துல குரலுதவி அளித்தவர்கள்ல யாரும் இந்த முறை முன்வரவில்லை என்பதால அல்லாஹ்வோட நாட்டம். எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிட்டுது. எனக்கென்று ஒரு பெயர் சொந்தமா இருந்தாலும் அஹமட் சரீப் அவர்கள் பர்ஜூமா டீச்சர் என்ற பெயரை சூட்டிட்டாரு இந்த சேனலுக்காக. எது எப்படியாக ஆனாலும் இப்ப நானும் கிந்தோட்டை கிரியேஷன்ஸின் பேச்சுக்காரி என்றாகி விட்டேன். என்னமோ ஊரு பிள்ளைகளின் வாசிப்பாற்றல், எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நடிப்பாற்றல் போன்ற ஆளுமை விருத்தி சார்ந்த விஷயங்களை ஊக்குவிக்கணும் என்னும் திட்டத்தோடுதான் GINTOTA CREATIONS YouTube சேனலை தொடங்கினாங்க அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்களும் அஹமட் சரீப் அவர்களும். அதனாலதான் வாசிக்க முடியாத பிள்ளைகளை வாசிக்க வைத்தும், பேச நடுங்கிய பிள்ளைகளை பேச வைத்தும், நடிக்க முடியாத பிள்ளைகளை நடிக்க வைத்தும், பாட வைத்தும், ஆட வைத்தும் பிள்ளைகளோட ஆளுமை என்பதை பூவொன்று புயலானது என்ற நாடகத்தின் மூலமாக வெளிக்காட்டியதால முழு ஊரவர்களும் மட்டுமல்ல மற்ற மற்ற ஊரார்களும் பார்த்து ரசித்து பாராட்டி கொண்டாடி ஒன்றுபட்டாங்க தானே. அதுல அஹமட் சரீப் அவர்களின் கெட்டித்தனம் விளங்கியதும் கல்வி அமைச்சர் கையால பொன்னாடை போர்த்தப்பட்டதும் எல்லாரும் அறிந்த விடயம்தானே. இது நாங்க சாப்பிட்டா உடும்பு, மற்றவங்க சாப்பிட்டா கபரையன் என்று நினைச்சிக்கொண்டு தங்களை தாங்களே பெரிய மார்க்க ஞானி என்றும் எல்லாம் அறிஞ்ச படிப்பாளி என்றும் தம்பட்டம் அடிச்சிக் கொண்டிருக்கின்ற ஒன்றிரண்டு பேருக்கு பிடிக்காததால முன்னெடுத்த உபதேசங்கள் பகிரங்கமாகவும் உள்ரங்கமாகவும் கட்டவிழ்த்து விடப்பட்டதால மறுபடியும் பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் முடக்கி வச்சிட்டுதா?
அதனாலதான் நான் முன்வந்தது இந்த சேனல்ல பேசுறதுக்கு. நாங்கள் மார்க்கத்தை தொழிலாக கொண்டவர்களுமல்ல, போர்வை போல போர்த்திக் கொண்டு வெளிக்கோலம் காட்டுகின்றவங்களும் அல்ல, சமூக அமைப்புகள்ல பதவிகள் என்று எதையும் வைத்துக்கொண்டு உள்ளோட்டம் ஓடுறவங்களுமல்ல என்பதாலேயும், ஏற்கனவே போட்ட திட்டங்களை மாற்றிக்கொண்டு ஊரு மேடை என்ற நிலைப்பாட்டிலிருந்து உலகமேடை என்று இந்த சேனல் மாறுவதாலேயும் இறுதி வரைக்கும் குரலுதவி செய்வேன் என்று நானும் முடிவெடுத்தேன். இறைவன் நாடினால். எனவேதான் முன் சொன்ன உபதேசிகளின் பார்வைக்கு எட்டாமல் பர்ஜுமா டீச்சர் என்ற புனை பெயர் எனக்கு சூடப்பட்டதும். மார்க்கத்தில் உள்ளவற்றை சொல்வதற்கு பட்டம் பெற்ற ஆலிமா இருக்கணும் என்றோ, எதிலும் உள்ளதைச் சொல்வதற்கு அதிபராகவோ ஆசிரியராகவோ பட்டதாரியாகவோ இருக்கோணும் என்றோ எந்த சட்டமும் இல்லைத்தானே. எப்படியோ அகமத் சரீப் அவர்கள் எழுத்தித்தாராரு, அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்கள் ஒலிப்பதிவு செய்கிறாரு, நான் வாசிக்கிறேன். அவ்வளவுதான். இனி பிள்ளைகளை அனுப்ப விடமாட்டோம் என்று உபதேசித்தவர்களுக்கு பிடித்தாலும் சரி, பிடிக்காவிட்டாலும் சரி, நான் அது பற்றி யோசிக்க மாட்டேன். சரி, இப்போது கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்களும் இந்த சேனல் நேயர்களில் பழையவர் என்றாலும் புதியவர் என்றாலும் உங்களுக்கும் எங்கள் நன்றி. கடைசியாக, எவ்வளவுதான் பெரிய மீனை சதைமீன் என்று மதிப்பளித்தாலும் அதுலயும் பிடுங்கி போடுறதுக்கு முள்ளும் இருக்காமல் போகாது. அதேபோல எவ்வளவுதான் சின்ன மீனை முள்ளு மீன் என்று ஒதுக்கினாலும் அதுலயும் நோண்டிக்குறதுக்கு என்று கொஞ்சமாவது சதையும் இல்லாமல் போகாது. அப்படித்தானே? விளங்கும். ஆனாலும் சில பேருக்கு விளங்க சுணங்கும், இன்னும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது. இனி இறைவன் நாடினால் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர். ஒலி ஒளிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அகமத் சரீப். தயாரிப்பு GINTOTA CREATIONS. அகமத் சரீப் நானா? சரியா? சரி பக்கீர்தீன் சேர் ஓ பண்ணுங்கோ. மழை பெய்து.